இன்றைக்கி வந்துட்டு நம்ம நேரமாகவே வீட்டிலேருந்து கிளம்பியாச்சுங்க. வெள்ளிக்கிழமை பௌர்ணமி அப்படின்னு சொல்லிட்டு போகலாம், குலதெய்வம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். கிளம்பி குலதெய்வம் கோயிலுக்கு 3 கிலோமீட்டர் நடக்கணும் அப்படின்னு ஒரு பாட்டி சொன்னாங்க. பஸ் வசதி இல்லைங்க. வந்து இது வந்துட்டு கிராம சைடில் தான் இந்த கோயில் இருக்குது. இந்த கோயில் வந்து காங்கேயம் முத்தூர் வள்ளியரசன் சொல்லிட்டு இந்த கோயில் வந்து அங்கே தான் இருக்குது. எங்களோட குலதெய்வம் 27 கூட்டத்தில் இருக்குது. அதில் ஒரு கூட்டக்காரங்க நாங்கள். அதனால் அங்கேயே சாமி கும்பிட்டு வந்துடலாம், இங்கே வந்து பூர்வீகத்துக்கு போனால் தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இதோட 2 விஷயம் ஆச்சு. கல்யாணம் முடிச்சு நாங்கள் இங்கே தான் வந்துட்டுருக்கோம். போகிற தடம் ஃபுல்லாக பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. பச்சை பசேன்னு அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம்னு இருக்குது. அந்த அளவுக்கு அருமையாக இருக்குங்க பிளேஸ் எல்லாமே செம்மையாக இருந்தது. வண்டி தடமாட்டம் தான் போச்சு, இருந்தாலுமே செம்மையாக இருந்தது. அப்புறம் வந்துட்டு அந்த எங்கள் குலதெய்வத்து கோயிலுக்கு முன்னாடியே வந்துட்டு சிவன் கோயில் ஒன்று இருக்குங்க. இந்த சிவன் கோயிலில் வந்துட்டு குலதெய்வ கோயிலில் இருக்கிற பிள்ளையாரை வந்துட்டு இந்த கோயிலில் தான் எடுத்து வச்சுருக்காங்களாமா. அங்கே இருந்த பிள்ளையார் எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்து இங்கே தான் வச்சுருக்காங்களாமா. அது எதுக்காக வச்சுருக்காங்கன்னு எனக்கு தெரியல. அத்தையை கேட்டதுக்கு எனக்கும் தெரியல அப்படின்னுது. சரின்னு சொல்லிட்டு வாங்கத்தை போய் சாமி கும்பிடலாம் அப்படின்ட்டு போனோம். போயிட்டு இந்த நடுவில் இருக்கிற பெரிய பிள்ளையார் தான் எங்களுதாமாங்க. அதனால் எங்கள் அத்தை வந்து அதுக்கு விளக்கு போட்டுருந்தாங்க. நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். Thalir வந்துட்டு படிப்பை கொடுக்கணும் படிப்பை கொடுக்கணும்னு சொல்லி சாமி வேண்டிகிட்டு இருந்தா. சாமி கும்பிட்டு முடிச்சதோடனையுமே வந்து பார்த்தா கிணறுங்க. கிணத்துல வந்து தண்ணி அவ்வளோ அழகாக இருந்தது. ஆனால் வந்துட்டு இதெல்லாமே பழைய கால கோயில் மாதிரி இருக்குது. பழங்கால கோயிலுங்கிறாங்களா அந்த மாதிரி. இந்த கோயிலில் இன்னொன்று என்னென்னா நவகிரகம் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த சாமியும் இருக்குது. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. எனக்கு இந்த கோயில் விட்டு போகவே மனசு இல்லை. ஏன்னா அந்தளவுக்கு கல் ஃபுல்லாகவே கல்லில் இது பண்ணியிருக்காங்கங்க. நான் இன்னும் இது நாள் வரைக்கும் இந்த மாதிரியெல்லாம் ஒரு கோயிலுக்கு போனதே கிடையாது. பார்த்ததோடனே வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். உள்ளுக்குள்ளே வந்து இந்த அம்மன் தான் இருந்தது. மாதீஸ்வரராக என்னமோ பேர் சொன்னாப்புல, எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. சிவன்னாவே என்னங்க, சிவன் தான் எல்லா இதுக்கும் வந்துட்டு தனித்தனியாக தனித்தனியாக மாற்றி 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 பேர் தான் வேறையே தவிர சிவன் வந்துட்டு எல்லாம் ஒன்று தானேங்க. அதனால் நான் அதெல்லாம் கண்டுக்க மாட்டேன். சாமி கும்பிட்டு எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு கும்பிட்டு வந்தாச்சுங்க. இதுதாங்க குலதெய்வம். இப்போ வந்து என்ட்ரியில் வந்துட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா பயங்கர கூட்டங்க பௌர்ணமின்ட்டு. சும்மா அத்தனை கூட்டம், ஏக்கரா கணக்கில் இது கட்டியிருப்பாங்க போல். செம்ம கூட்டமாக இருந்து. இது எதுக்கு கட்டிக்கிறாங்கன்னு தெரில. முன்னாடி பச்சை கலரில் அது எதுக்கு கட்டிக்கிறாங்கன்னு தெரில. இது வந்து வள்ளியரசல் அப்படிம்பாங்க இந்த ஊரை.
இந்த சாமி பேர் பொன்னழகு நாச்சியம்மன். எங்களோட பூர்வீகம் வந்துட்டு இதுதாங்க. அதனால் பூர்வீகத்துக்கு போனால் தான் புண்ணியம். யார் யார் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போகிறீங்களோ அவங்களாம் வெல்லம் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போங்க. தானமாக கொடுத்தா குடும்பத்துக்கு ரொம்ப நல்லது. இதுதாங்க பூர்வீக கோயில். எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். 2-3 ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. வேறு எதுவும் பண்ண முடியல, ஏன்னா அவ்வளோ கூட்டங்க கோயிலில்.